நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேங்கை மரத்துக்கு வந்து பார்த்தோன்னா பாலிஷ் பண்ணியிருக்கோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லலான்னு இருக்கிறோம், காட்டலான்னு இருக்கிறோம். அதே மாதிரி எந்த மெட்டீரியல் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு அதையும் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டலான்னு இருக்கிறோம், சொல்லலான்னு இருக்கிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா Nachiya Painting Tutorial channel subscribe பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கேட்டுட்டே இருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும் பார்த்தோன்னா, மரத்தை வந்து நல்லா க்ளீன் பண்ணணும். அதாவது பார்த்தோன்னா வாட்டர் ஷீட் வச்சு தேய்க்கணும், அல்லது மிஷினை கொண்டு க்ளீன் பண்ணணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா எங்கேயாவது இந்த பிளேடு மார்க்கு, அதுக்கடுத்து சரியாக வந்து அந்த மர பிசுறு வந்து ஃபினிஷிங் வராமல் சொட்டை சொட்டையாக இருக்கிறது, இதெல்லாமே வந்து பார்த்தோன்னா நம்ம க்ளீனாக நம்ம தேய்ச்சி வந்து க்ளீன் பண்ணி சரி செய்யணும். நான் வந்து பார்த்தோன்னா இப்போ வாட்டர் ஷீட் 100 வச்சுருக்கேன். இந்த வாட்டர் ஷீட்டில் இந்த ரோல் ஷீட்டை வந்து நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா வந்து தேய்ச்சி க்ளீன் பண்ணி நல்லா நைஸாக ஆகணும். அதே மாதிரி நான் இந்த மாதிரி மிஷினும் வச்சுருக்கேன். இந்த மிஷினில் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி பிளேடு வாங்கி வந்து போட்டு வுட்டை வந்து நல்லா க்ளீனாக தேய்ச்சி எடுக்க போகிறேன். அதாவது அதிகமான பிசுறு இருக்கிற இடம், அதே மாதிரி நல்லா ஷார்ப்பாக இருக்கிறது, சில இடத்துல வந்து பார்த்தோன்னா ஃபினிஷிங் சரியாக வராமல் இருக்கிறது, அந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தோன்னா இந்த பிளேடை கொண்டு நம்ம அழகாக வந்து நம்ம தேய்ச்சி ஃபினிஷிங் எடுத்து வரலாம். குயிக்காக வேலை வந்து முடிக்கிறதுக்காக இந்த பிளேடு வந்து நம்ம யூஸ் பண்ணணும். அதே மாதிரி ஃபினிஷிங் நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு. மரத்தில் வந்து எங்கெங்கன்னா சொட்டை சொட்டையாக இருக்கிறது, அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா இந்த மர பிசுறுங்க அதிகமாக இருக்கிற இடம், இந்த மாதிரி கார்னர் இடத்துல வந்து பார்த்தோன்னா நம்ம ஈஸியாக குயிக்காக தேய்ச்சி முடிக்கிறதுக்கு இந்த மாதிரி பிளேடு வாங்கி வந்து இந்த மாதிரி சின்ன ட்ரில்லிங் மிஷின்லாம் பார்த்தோன்னா இந்த மாதிரி போட்டு நம்ம அழகாக வந்து நம்ம தேய்ச்சி க்ளீன் பண்ணிடலாம். குயிக்காக வேலையை முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த பிசுறுலாம் வந்து சரி செய்கிறதுக்காக அந்த பிசுறில் எடுக்கிறதுக்கு இந்த மிஷின் வந்து போடுறோம். அதேமாதிரி இந்த மிஷின் வந்து ரொம்ப அழுத்திலாம் போடக்கூடாது, லேசாக போட்டால் போதுமானது. ஏன்னா வுட்டு வந்து நல்லா நைஸாக இருக்கும் போது நம்ம இதை வச்சு போடும் போதில் கொஞ்சம் சொர சொரப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அதனால் வந்து பார்த்தோன்னா எங்கெங்கே அதிகமாக பிசுறுகள் இருக்கோ அங்கங்கே போட்டால் போதுமானது. அதேமாதிரி நீங்கள் டோர் ஃபுல்லாக கூட நீங்கள் ரொம்ப சொர சொரப்பாக இருந்தால் நீங்கள் டோர் ஃபுல்லாக கூட அழகாக வந்து போட்டு பிசுறுலாம் வந்து தட்டி எடுத்துடலாம். அதன் பிறகு நான் சொன்ன அந்த வாட்டர் ஷீட்டை வச்சு நல்லா க்ளீனாக தேய்ச்சி எடுத்துக்கணும். அதே மாதிரி பிளேனாக இருக்கிற இடத்துல வந்து பார்த்தோன்னா நீங்கள் அதிகமான கொஞ்சம் சொர சொரப்புலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் பிளேடு வச்சு நல்லா சீவி நைஸாக கொண்டு வரணும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக தேய்ச்சிட்டோம். வாட்டர் ஷீட்டு அதாவது ரோல் ஷீட்டை வச்சு நல்லா க்ளீனாக தேய்ச்சிட்டு சீலர் வந்து அப்ளை பண்ணுறோம். நான் வாங்கிட்டு வந்துக்கிற மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் PU luxury wood ஃபினிஷில் சீலர் வந்து அப்ளை பண்ணுறேன். சீலர் வந்து பார்த்தீங்கன்னா 800 ml கொடுத்துருப்பாங்க, 200 ml hardner கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்து PU thinner mix பண்ணணும். பாருங்கள், நான் அதில் சீலர் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், அதுக்கு அடுத்து ஹார்ட்னர் எடுத்துக்கிட்டேன், அதுக்கடுத்து PU thinner எடுத்துக்கிறேன். அதாவது நம்ம 800 mlக்கு 200 ml hardener கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்து இந்த அதை ரெண்டு மிக்ஸ் பண்ணால் 1 லிட்டரு கிடைக்கும். அந்த 1 லிட்டரு எவ்வளோ PU thinner mix பண்ணு பார்த்தீங்கன்னா 150 ml 300 ml வரைக்கும் மிக்ஸ் பண்ணலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா மீடியமாக கொஞ்சமாக எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன் எனக்கு தேவையான அளவுக்கு. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைனரும் ஊற்றி மிக்ஸ் பண்ணுறேன்.
பாருங்கள், சீலரு, பியூ தின்னரு, அதுக்கடுத்து ஸ்ட்ரைனர், டீ குட்டு ஸ்ட்ரைனர் ஊற்றிருக்கேன். அதுக்கடுத்து ஹார்ட்னர். இது 4 பொருளையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். டோர் வந்து பார்த்தீங்கன்னா வேங்கை மரம்னாவே நம்ம கலர் கலந்தாலும் கலக்கலனாலும் நம்ம சீலர் போட்ட உடனே நம்மளுக்கு இந்த மாதிரி ப்ரௌனாக வரும், பிளாக்காக தெரியும். ப்ரௌனாக தான் தெரியும், பிளாக் அவ்வளோ தெரியாது, ப்ரௌனாக தெரியும். அதே மாதிரி ரெட் கலரில் தெரியும் டோரு. இப்போ சீலர் வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்கோம். சீலர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கோட்டிங் வந்து ப்ரெஷ்ஷில் வந்து அப்ளை பண்ணுறோம். நல்லா க்ளீனாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காஞ்ச உடனே நம்ம தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நல்லா காஞ்சிட்ட உடனே இப்போ தேய்க்கிறோம். இப்போ தேய்க்கிறதுக்கு வாட்டர் ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 150 அந்த நம்பரை கொண்டு தேய்க்கிறோம். நல்லா க்ளீனாக தேய்ச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி நம்ம சீலர் போடுறதால பவுட்ரு நல்லாவே வரும், நல்லா நைஸாக வரும். அதன் பிறகு சீலர் வந்து ரெண்டாவது கோட்டிங் அப்ளை பண்ணி அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா 180 அல்லது 220 இந்த மாதிரி நைஸ் சீட்டை வந்து போட்டு மீண்டும் நல்லா க்ளீனாக தேய்ச்சி முடிச்சிடுறோம். தேய்ச்சி முடிச்சுட்டு பாலிஷ் வந்து அப்ளை பண்ணோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாலிஷு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1294 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்னரு. இது வந்து பார்த்தீங்கன்னா பியூ லக்ஸரி வுட் ஃபினிஷில் பாலிஷில் வந்து பார்த்தீங்கன்னா 800 ml கொடுத்துருப்பாங்க. இந்த 200 ml mix பண்ணுறதுக்கு நம்ம சீலர் அப்ளை பண்ண அதே மாதிரி தான். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாலிஷ் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நான் தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கிறேன். அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சீலர் சொன்ன மாதிரி தான் 800 ml வந்து கிளியரு, அதாவது பாலிஷு. அதுக்கடுத்து 200 ml ஹார்ட்னரு. இதில் வந்து பியூ தின்னர் வந்து எவ்வளோ மிக்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா 150 ml இருந்து 300 ml வரைக்கும் மிக்ஸ் பண்ணலாம். அந்த அளவு மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து டாப் கூட வந்து யூஸ் பண்ணலாம். இந்த பியூ லக்ஸரி வுட் ஃபினிஷில் வர்ற கிளியர் பாலிஷ் நான் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஃபினிஷ் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கு அடுத்து நம்ம இதிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரைனர் ஊற்றி மிக்ஸ் பண்ணலாம்னு நினச்சின்னா தாராளமாக மிக்ஸ் பண்ணலாம். கலர் கோட்டிங் வந்து பத்தலைன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ரெட் சாயிலும் ப்ரௌன் கலர் நேரத்தில் அதிகமாக ஸ்ட்ரைனர் வந்து மிக்ஸ் பண்ணிக்கல, மீடியமாக தான் கலந்து மிக்ஸ் பண்ணுறேன். ஏற்கனவே சீலர்லேயும் வந்து கலந்து அப்ளை பண்ணேன். சீலர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2 கோட்டு போட்டு தேய்ச்சி அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டாப் கூட வந்து பார்த்தீங்கன்னா பாலிஷ் வந்து அப்ளை பண்ணுறேன். இப்போ இந்த பாலிஷ் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் பென்சிலில் கிளியர் வாங்கிட்டு வந்திருக்கேன். அடிக்கும் போதே பாருங்கள் எப்படி வந்து நம்மளுக்கு ஜொலிக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மீடியமான ரேட்டில் தான் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதாவது காஸ்ட்லியான மெட்டீரியல் தான். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே மூலிமா பண்ணால் நம்மளுக்கு இன்னும் வந்து ஃபினிஷிங் வேறு லெவலாக கிடைக்கும். நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே வந்து எங்கேயும் கிடைக்கல. அதனால் பார்த்தீங்கன்னா ப்ரஷ்லேயே வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுக்கு ஸ்ப்ரே கிடைச்சா நம்மளுக்கு பெஸ்ட்டு, செம ஃபினிஷிங் கிடைக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே கிடைக்காததால் நம்ம ப்ரஷ் மூலிமா வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்கோம்.
பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபினிஷிங் கிடைக்குது. நம்ம இந்த கிளியர் வந்து பார்த்தீங்கன்னா பாலிஷ் 2 கோட்டிங் அப்ளை பண்ணால் செம்மையான ஃபினிஷிங் கிடைக்கும். கலர் கோட்டிங் கூட தனியாக ஒரு கோட்டிங் கூட கொடுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கலர் கோட்டிங் வந்து 2 கோடு சீலர் அப்ளை பண்ணி தேய்ச்சிட்டு அதன் பிறகு கலர் கோட்டிங் தனியாக மிக்ஸ் பண்ணி அடிக்கணும். அதாவது என்சி தின்னரில் வந்து பார்த்தீங்கன்னா டீ குட்டு ஸ்டெய்னரு அல்லது ரோஸ் வுட் ஸ்டெய்னரு அது மாதிரி ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். அதாவது டீ குட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக எடுத்துக்கணும், ரோஸ் வுட்டு லைட்டாக எடுத்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோர் வந்து பார்த்தீங்கன்னா வேங்கை மரன்றதால இந்த மாதிரி ரெட் சாயிலையும் ப்ரௌன் சாயிலையும் தெரியுறதால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைனர்லாம் அதிகமாக எடுத்துக்கல, மீடியமான அளவில் தான் எடுத்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பாருங்கள், ஒரு கோட்டிங் அப்ளை பண்ணி செகண்ட் கோட் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறேன். எந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து பார்த்தோன்னா நாங்கள் கொடுத்துக்கிற ஃபினிஷிங்கு. அதே மாதிரி நாங்கள் ஒரு குறிப்பிட்ட ரேட்டில் 2 டோர் வந்து பண்ணியிருக்கோம். நல்லாவே பண்ணியிருக்கோம், பெஸ்ட்டாகவும் கொடுத்துருக்கோம். பாருங்கள் எந்த நீட்டாக இருக்குது. ஆனால் நம்ம ஸ்ப்ரே மூலிமா பண்ணால் இன்னும் வேறு லெவலான ஃபினிஷிங் கிடைக்கும். ஆனால் இதுவே வந்து பெஸ்ட்டான ஃபினிஷிங் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஸ்ப்ரேயெல்லாம் இப்போ தான் வந்திருக்கு. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங்.